அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட அப்படியே அமெரிக்காவில் ஆரம்பித்தோம் அப்படின்னா ஃபைனலாக அங்கே இஸ்ரேல்கிட்ட வந்து முடிக்க போகிறோம். குறிப்பாக காலையிலேருந்து பெரிய ட்ரெண்டு, பத்து லட்சம் இந்தியர்கள் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கிறது. ட்ரம்ப் அவர்கள் எடுத்த அதிரடி நடவடிக்கைகள் இந்தியர்கள் பெரிய அளவுக்கு பாதிக்க போகிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. எப்படி பாதிக்க போகிறாங்க? ஏற்கனவே இருந்த அம்சத்துலையும் இப்போ இருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன வித்தியாசம்? ஹெச் ஒன் பி விசா வந்து பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது. அதை தாண்டி உக்ரைன் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள், அப்புறம் ஜெலன்ஸ்கி அவர்கள் குறிப்பாக அங்கே சுவிட்சர்லாந்தில் போயிட்டு பெரிய அளவுக்கு எல்லா நாட்டு தலைவர்களும் சந்திச்சிருக்கிறார். ஒரு பெரிய விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஜெனின் சமைரா சமைரான்ற பகுதிக்குள்ளார பெரிய அளவுக்குள்ளே நுழைந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதை தாண்டி ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய தலைவர் ஒருத்தரை வந்து படுகொலை செஞ்சுருக்காங்க. மேபி மொசாதா இருக்கலான்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. பட் யாரும் இன்னும் கண்டுபிடிக்கல. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வாங்க டைரெக்டாக அமெரிக்காவுக்கு போகலாம். ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ஹெச் ஒன் பி விசா வந்து ரொம்ப பெரிய பேசு பொருளாக இருந்தது. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் இந்தியர்களுடைய கனவு வந்து பெரிய அளவுக்கு கொஞ்சம் டமார் டுமார்னு வந்து உடைத்தெறிந்திருக்கிறது. பத்து லட்சம் இந்தியர்கள் வந்து கியூவில் இருக்காங்க. அங்கே இன்னும் கிடைக்காம தடுமாறுறாங்கன்ற மாதிரிலாம் பெருசாக சொன்னாங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஹெச் ஒன் பி விசானா என்ன அப்படின்னா, இங்கே ஒரு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்ஜினியரிங் காலேஜ் எங்கேயோ ஒன்று படிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஐடி ஃபீல்டில் செலக்ட் ஆகிறாரு. ஐடி ஃபீல்டில் ஏதோ ஒரு கம்பெனி, கேக்ரான் மேக்ரான் லினக்ஸ் ஏதோ ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷங்க அப்புறம் அவருக்கு ஒரு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா அதே கிளைண்ட்டு அமெரிக்காவில் இருப்பாங்க, அதனால் நீங்கள் அமெரிக்காவில் போய்ட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு ஒப்புதல் கேட்பாங்க. அந்த ஒப்புதல் எப்படி எடுப்பாங்கன்னா, ஒன் ஆஃப் the best ஊழியராக செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ஒட்டுமொத்த குரூப்பில் அந்த ப்ராஜெக்டில் இவர் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிறார் அப்படின்ற அடிப்படையில் எடுப்பாங்க ஒன்று. அதே அடிப்படையில் அங்கே, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஹெச் ஒன் பி விசா இருக்குல்ல, இந்த நிறுவனத்தில் இங்கே வேலை செய்யறவர் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கிறார், அதனால் இவர் இங்கே அமெரிக்காவில் வந்து வேலை செஞ்சால் கொஞ்சம் சேமமாக இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சம் உத்தரவு கொடுங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் வந்து இவர் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா இங்கே இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊழியர் அங்கே போயிட்டு வேலை செய்கிறார் பற்றி அஞ்சாறு வருஷம், அதுக்கு பேர் தான் வந்து ஹெச் ஒன் பி விசா அப்படின்வாங்க.
இந்த H ஒன் பி விசா வந்து அமெரிக்கா எதன் அடிப்படையில் பெரும்பாலும் கொடுப்பாங்கன்னா, ஒருவர் ஒரு துறையில் பர்டிகுலராக ரொம்ப பிரைட்டாக இருந்தார் அப்படின்னா அவங்க தன்னுடைய நாட்டுக்கு வந்து உழைக்கலாம், அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து பர்மிஷன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் அதை நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. சரி, H ஒன் பி விசா என்பது எத்தனை வருஷத்துக்கு பெரும்பாலும் இருப்பாங்கன்னா அதிகபட்சம் ஆறு வருஷம் இல்லை ஏழு வருஷம் வரைக்கும் அந்த விசா செல்லுபடியாகும். அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த கம்பெனியில் இருக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளே அவர் கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கணும். அமெரிக்காவில் கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தாருன்னா அவர் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னாலும் இந்த ஆறு வருஷம் போடுற அக்ரிமெண்ட் வந்து அடுத்து இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் பண்ணுவாங்க. அப்படின்னா ஒரு சில கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த மறுபடியும் ஒரு ஆறு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் H ஒன் பி விசாவிலே திரும்பி வந்துடுவாங்க. இடைப்பட்ட காலத்தில் அவர் குடும்பத்தோடு அங்கே போயிருக்கும் போது அங்கே குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை வந்து அமெரிக்க பிரஜையாக மாறிடும் இல்லையா? அதுதான் இப்போ இங்கே சிக்கல். இப்போ என்ன சொல்றாருன்னா, நூற்றம்பது வருடமாக அமெரிக்கா என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் வந்து அமெரிக்காவில் போயிட்டு குழந்தை பிறந்ததுன்னா அது அமெரிக்க பிரஜையாக மாறிடுவாங்க, அமெரிக்க சிட்டிசன்ஷிப் ஈஸியாக கிடைச்சிடும். அதன் அடிப்படையில் ஒருத்தர் வந்து தொடர்ந்து ஒரு ஆறு ஆறு ஏழு வருஷம் வந்து அமெரிக்காவில் அஞ்சு ஆறு வருஷம் இருந்தாவே போதும், ஈஸியாக க்ரீன் கார்டு ஹோல்டர்லாம் சர்வசாதாரணமாக கொடுத்துடுவாங்க. பட் அது முன்னாடி ட்ரம்ப் இருக்கும்போதே அந்த பிரச்சனை இருந்தது, இப்பயுமே அந்த பிரச்சனை திரும்பியும் விஸ்வரூபமாக வெடிக்கும். அதான் குறிப்பாக க்ரீன் கார்டு ஹோல்டர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதே H ஒன் பி விசா வந்து ட்ரம்ப் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்தார் இல்லையா, அப்பயே ஒரு மூணு நாலு மாதம் வந்து தள்ளி போட்டுருவார். கொஞ்சம் ரிவ்யூ போடுங்க, under the review under the review அப்படின்னு போட்டுருவாங்க. நம்ம என்னதான் இங்கிருந்து அமெரிக்காவில் போய் வேலை செய்ய போனாலும் அது அண்டர் the review அப்படின்ற மாதிரி போட்டுருவாங்க. இது எல்லாமே அந்தந்த ஊழியர்களுக்கு ஒரு ஜாக்பாட் பீரியட் அப்படின்னுவாங்க அமெரிக்காவில் போய் வேலை செய்யறது. ஏன்னா கொஞ்சம் டாலரில் சம்பாதிக்கிறோம், ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் டாலர் வந்தால் கூட அது பெரிய சம்பளமாக வரும். ஒரு பத்து அஞ்சாறு வருஷம் வேலை செஞ்சால் இங்கே அமெரிக்காவில் வந்து சரி, இந்தியாவில் வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்றதுனால தான் பெரிய கனவுமே கூட. சரி, அந்த H ஒன் பி விசாவுக்கு இன்று கூட ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் எதையுமே தடை விதிக்கல, பிரைட்டராக இருக்கிறவங்க எப்பயுமே அமெரிக்கா தேவைப்படுது, இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருக்கட்டும், ஐடி ஃபீல்டு எல்லாத்துலையும், அதுவும் இன்னும் அடிஷ்னலாக நம்ம மற்ற எல்லா ஃபீல்டுலையுமே நாங்கள் வரவேற்கிறோம். Not only I T field, அத்தனை துறையிலுமே எங்களுக்கு பிரைட்டராக இருக்கக்கூடிய மக்கள், not only India, நீங்கள் எந்த நாட்டில்னாலும் நீங்கள் வரலாம், அதை வந்து அமெரிக்கா பரிபூர்ணமாக வரவேற்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மேபி ஒரு மூணு நாலு மாதம் கொஞ்சம் டிலே பண்ணி அனுப்புவாங்க. ஆனால் எங்க பிரச்சனை அப்படின்னா, பத்து லட்சம் இந்தியர்கள் எதற்காக ஏற்கனவே காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த கிரீன் கார்டுக்காக ஆறு ஏழு வருஷம் ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அங்கே நிரந்தர கிரீன் கார்டு ஹோல்டராக இருக்கிறாங்க பத்தியா, அவங்க வெயிட் பண்றாங்க. சரி, இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த ஒரு நாலு வருஷத்துக்கு அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. என்ன பர்மிஷன் கேட்டால் அதில் ஒரு சிலர் வந்து திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள். மறுபடியும் ட்ரம்ப் ஏரா முடிஞ்சது அப்படின்னா அதுக்குள்ளே இன்னொரு மூணு நாலு வருஷத்துல மாற்றங்கள் ஏதாவது வந்ததுன்னா அவங்களுக்கு கிரீன் கார்டு ஹோல்டர் கிடைக்கும். இல்லைனாலும் ஒரு பத்து வருஷம் வேலை செய்கிறாங்க, பெரிய அளவுக்கு வருவாங்க, அந்த முதலீடு கொண்டு வந்து இந்தியாவுக்கு தான் போட போகிறாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு கோடி சம்பாதிப்பாங்க. அந்த ரெண்டு மூணு கோடி அப்புறம் இந்தியாவில் இருக்க வேண்டாம்னா அது கொண்டு வந்து சரி அமெரிக்காவில் இருக்க வேணாம்னா மறுபடியும் இந்தியாவில் தான் வர போகிறாங்க. அதனால் பெரிய இழப்புகள் யாருன்னா அங்கே போயிட்டு அமெரிக்காவில் ஒரு அமைதியான வாழ்க்கை அப்படி இப்படின்னு வாழலாம்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, அதுதான் அங்கே நிரந்தரமாக கிரீன் கார்டு ஹோல்டர் கிடைக்காது. மற்றபடி பெரிய இழப்புகள் அப்படின்லாம் நீங்கள் பதினஞ்சு வருஷத்தில் இருபது வருஷம் கூட நல்ல ஊழியராக இருந்தால் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்து மேலே. இதில் ஏதாவது சிறு சிறு மாற்றங்கள் இருந்ததுன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அமெரிக்காவில் இருக்கீங்க, அதில் நீங்கள் கருத்துக்களாக வந்து பதிவிடலாம், பார்க்கலாம் பொறுத்து இருந்து. இதுதான் இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதற்குள்ளே இங்கே நியூஸ் எல்லாம் பார்த்தா பரிதவிக்கும் இந்தியர்கள், மாட்டிக்கிட்ட இந்தியர்கள், இந்தியாவுக்கும் இந்த ஆப்பு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய செய்திகளை பார்த்தேன் நான். என்ன ஒரு மேஜரான விஷயம் அப்படின்னா, இப்போ பதினெட்டாயிரம் பேர் இல்லீகலாக போயிருக்காங்க. இல்லீகல் அப்படின்னா அவங்க அகதிகளாக மெக்சிகோ வழியாக கனடா வழியாகலாம் போயிருக்காங்க. சமீபத்தில் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று வந்தது. அங்கே கனடா வழியாக போகும்போது கூட பனி உறைந்து ஒருத்தர் அகதிகளாக போகும்போது இறந்து போனார் அப்படின்ற ஒரு தகவல் கூட நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ இவங்க நார்மலாகவே இல்லீகலாக போகிறவங்கள பதினெட்டாயிரம் பேர் நீங்கள் திரும்பி நாடு கடத்துங்க அப்படின்னு சொல்கிறது சொன்ன விஷயம்தான் இன்னொரு விஷயமா பார்க்கப்படுது. அதனால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் தான் நினைக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகளோட என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா மேற்கொண்டு அமெரிக்காவுடைய பொருட்கள் மீது வரியை குறைக்கலாமான்ற ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறது. ஏன் இந்த ஆழ்வார் புதுசாக வந்திருக்கிறாரு, கையம்மையான்னு கத்துவார். ஏன் நம்ம ட்ரேடு வார் இப்போது சமயத்தில் ஏற்கனவே டாலர் மதிப்பு வேறு ஐம்பத்தாறு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு பக்கம் போயிடுச்சு. மறுபடியும் ட்ரேடு வார் வந்ததுன்னா ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால ஏன் பிரச்சனை பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி சிந்தனை இருக்காங்கன்னு சொல்லிட்டு, குறிப்பாக இந்த அமெரிக்காவுடைய வெளியுறவு செக்ரட்டரி ஸ்டேட் செக்ரட்டரி இருக்கிறார் இல்லையா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் குவாட் கூட்டமைப்பில் கலந்துக்கிட்டார். நியூ டெல்லி தான் அது, டெல்லியில தான் அமைக்கிறாங்க. அந்த குவாடு கூட்டமைப்பில் ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா, அமெரிக்கா அதில் வந்து கலந்து பேசிக்கிட்டார். பேசும்போதும் இந்தியாவுக்கும் எங்களுக்கு கூட ரிலேஷன்ஷிப்பை யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்றாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஆக்சுவல் ஃபேக்ட். ஆனால் இதே அந்த இலீகல் மைக்ரன்ஸோட ஆக்சுவல் ஃபேக்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மெக்சிகோடைய எல்லை பகுதியை அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. ஒரு நாடு அவசர நிலை பிரகடனப்படுத்துறாங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான சூழ்நிலை, ஒரு வார் சூழலாக இருக்கலாம், இல்லை மற்ற சூழலாக இருக்கலாம், இல்லை ஆட்சி கலைகின்ற சூழ்நிலை, இந்த மாதிரியான சூழ்நிலை தான் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க. அப்படி என்ன மெக்சிகோ எல்லை பகுதியில் ஏன் அவசர நிலை பிரகடனப்படுத்துறாங்கன்னா, இங்கே ஹமாஸ் காசாவுக்குள்ளார ஹமாஸ் வந்து உருவாக்கிய டனல் வந்து பெரிய அளவுக்கு பேச போல. அது திரும்புகிற இடம்லாம் டனலாக இருக்குது. இன்னுமே இஸ்ரேல் ஒரு பக்கம் தோல்வி நிலை அடைந்ததுக்கான காரணம், காசா கிட்ட நெருங்க, அதாவது ஹமாஸ் கிட்ட நெருங்க முடியாத காரணம் என்னன்னா அந்த டனல் தான். அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கேயும் உணர்றாங்க. ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே மெக்சிகோவையும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய டெக்சாஸையும் இணைக்கிறாங்களாம். அதாவது அந்த மாதிரி டனல் வந்து ஒரு இரண்டு பக்கம் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இந்த டனல் வழியாக தான் இல்லீகல் மைக்ரன்ஸ் ஈஸியாக உள்ளே வந்திருக்காங்க, பொருட்கள்லாம் ஈஸியாக உள்ளே வந்திருக்கு. இதை பார்த்த உடனே ட்ரம்புக்கு வந்து பகீர்னு ஆயிடுச்சான். அதனால தான் சிறப்பு அதிகாரிகளை நியமித்து அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு வேறு எல்லாம் ட்ரம் எங்கெங்கெல்லாம் இது மாதிரி டனல் இருக்குன்றதை செக் பண்ணுங்க, இதுக்கப்புறம் ஒரே ஒரு இல்லீகல் மைக்ரன்ஸ் கூட இங்கே உள்ளே இருக்கக்கூடாது என்று நாடு கடத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அடிஷ்னல் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, இவர் போடப்படுகிற சட்டங்களில் நேற்று கூட ஆப்கானிஸ்தானில் கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் மதிப்புடைய ஆயுதங்களை விட்டுட்டு வந்துட்டாங்க. அதை வந்து மறுபடியும் ஆப்கானிஸ்தான் ஒப்படைக்கணும்ன்ற மாதிரி சொன்னதுக்கு ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை ஒப்படைக்கல, நாங்கள் வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிரான வேட்டையில் அதை ஈடுபட்டு இருக்கோம், இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் நவீன ஆயுதங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், நாங்களும் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்தை எதிர்த்து தாக்கல் நடத்தோம். அதுவும் குறிப்பாக ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் கூடாரமாக பாகிஸ்தான் விளங்குகிறது, பாகிஸ்தானில் ஆளுங்களே செலக்ட் பண்ணுறாங்க ஒரு குறிப்பிட்ட பகுதியில், என்னுடைய எல்லை பகுதியில், இதெல்லாம் அழிக்கணும்னா நீங்கள் கொடுக்குற நவீன ஆயுதம் உங்கள் ஸ்டைல்லே நாங்கள் சொல்கிறோன்ற மாதிரி அவங்க பதிலுக்கு சொல்லி வச்சுருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அதை தாண்டி ட்ரம்ப் அவர்கள் போட இன்னொரு உத்தரவு என்ன அப்படின்னா, அங்கே உக்ரைனுக்கு இதுக்கப்புறம் ஐரோப்பாவில் இருந்து நேட்டோவில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை கூட எதுவும் கொடுக்க வேண்டாம், அத்தனையும் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரே சிங்கிள் ஆயுதம், இப்போ இந்த கொள்ளு பட்டாசுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், இந்த இல்லை பிஜிலி வெடின்னு சொல்லுவாங்க, இப்படி கொளுத்தி பட்ட வெடிக்கல, அது கூட அனுப்பாதீங்க, இப்போதைக்கு அந்த பிஜிலி வெடியை கூட நிறுத்திடுங்க. நாங்கள் முறையாக ஆடிட் பண்ணுறோம், ஆடிட் பண்ணி அதற்காக வேலை செய்த அத்தனை பேரும் அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் மீதி எல்லாத்தையும் நாங்கள் ஃபுல்லாக ஆடிட் பண்ணி செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஆயுதங்கள் கொடுக்கலாமா வேண்டாமான்னு பரிசீலனை பண்ணோம். அது வரைக்கும் சிங்கிள் ஆயுதம் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அது ஐரோப்பாவில் இருந்தாலும் சரி, நேட்டோ நாடுகள் எங்களுடைய ஒப்புதல் இன்றி கொடுக்கக்கூடாது. இதற்காக ஒரு ஆடிட்டிங் நிரப்ப போறேன்றாங்க. அந்த ஆடிட்டிங் யார் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிறார் அப்படின்னா எலான் மஸ்க் அவர்கள். எலான் மஸ்க் அவர்கள் எப்படி ஏற்பட்ட ஆள் அப்படின்னு உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு காலையில் ஒரே ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டு இருந்தது. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுக்காக ஒரு ஐநூறு பில்லியன் மேலே ட்ரம்ப் அவர்களோட முயற்சியால் ஓப்பன் ஏஐ வந்து பெரிய அளவுக்கு உருவாக்க போகிறாங்க. பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட அமெரிக்கர்களுக்கு இன்னும் அதிகமான வேலைவாய்ப்பு உருவாக்க போகுது அப்படின்னு ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு அப்படியே பிரேக்கிங் நியூஸ்க்கு ஒரு பிரேக்கிங் நியூஸை போட்டு அள்ளி வீசினாங்க. எட்டு மணி நேரம் கழிச்சு எலான் மஸ்கோட ட்விட்டை பாருங்க, they don't actually have the money, அந்த அளவுக்குலாம் அங்கே மணி கிடையாது அப்படின்னு போட்டுட்டு அன்றது ஒரு டென் பில்லியன் செக்யூரிட்டி வேணால் பண்ணலாம், அது வேணால் இந்த தேவையை குட் அத்தாரிட்டின்ற மாதிரி வந்து முடிச்சிட்டாரு. அப்போ என்னதான் அந்த பக்கம் வந்து ஃபண்டிங் இருக்குன்னு சொல்லி ஃப்ளாஷ் நியூஸை போட்டாலும் மனுஷங்க பிஸ்னஸ் மைண்டட், என்ன இருக்கோ அது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, அது வேலை வருமா வராதா, அந்த விளம்பரம் அதையெல்லாம் தாண்டி அவ்வளோதாங்க ஒர்த்து, ஐநூறு பில்லியனுக்கெல்லாம் ஒர்த்து இல்லை, ஒரு பத்து பில்லியன் தான் ஒர்த்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரி ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாம் பயங்கரமாக வருங்க. புதுசாக பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம இங்கே தமிழ்நாட்டில் கூட பார்த்தோம்ல, எப்போ அப்படின்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்றுக்கும் போது பொருளாதார ஆலோசகராக ஐந்து பேர் நியமிக்கிறாங்க. இந்த ஆலோசகர் தான் அடுத்து மேற்கொண்டு கடன் வாங்காம தமிழகம் இருக்க போகிறது, கடன்களை அடைப்பதற்கும் பிரத்யேக பொருளாதார நிபுணர்கள்னு சொல்லிட்டு ஃபிளாஷ் நியூஸாக ரெண்டு நாள் போச்சு. அப்போ பன்வாரிலால் புரோஹித் பன்வாரிலால் அவர்கள் சாரி இவர் ஆளுநராக இருந்தார். அதுவும் குறிப்பிட்ட நபர்கள் யார் அப்படின்னா அதில் மிகப்பெரிய நபர் வந்து ரகுராம் ராஜன் அவர்கள், எஸ்தர் டஃப்லோ அவர் வந்து அமெரிக்காவுடைய பொருளாதார நிபுணர், அரவிந்த் சுப்பிரமணியன், அப்புறம் ட்ரஸ், அப்புறம் எஸ் நாராயணன், இந்த மாதிரி ஒரு குழுவை அமைச்சிருந்தாங்க. இது பயங்கரமாக போனாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்களோட செயல்பாடு, அவங்க இன்ன வரைக்கும் என்னென்ன ஐடியா கொடுத்தாங்கன்றது ஒரு ஜஸ்ட் சிம்பிள் ஏதாவது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லலாம். இது மாதிரி தான் ஆரம்ப கட்டத்தில் இது மாதிரி வரும். ஆனால் ரியாலிட்டி அப்படின்னும் போது அதை நம்ம பார்க்கணும். நம்ம இன்னும் இருக்கணும். அதுவும் ட்ரம்ப் அவர்கள் பேசுறதெல்லாம் இன்னும் நம்ம நம்மளை கண்டென்ட் கிரியேட்டர் தான், அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். திடீர்னு நூறு பர்சன்ட் வரி விதிக்கும்னு சும்மா சொல்லுவார். ஆனால் ரியாலிட்டியில் வந்து வரி விதிக்க முடியுமானா அப்படிலாம் வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். கனடாவுக்கு வரி விதிச்சான்னா இவர் தான் மாட்டிக்குவார். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நான் பேச போகிறேன். ஆனால் நம்ம மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ உக்ரைனுக்கு நூறு நாளுக்குள்ளார போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும். அந்த போர் நிறுத்தத்துக்குன்னு ஒரு முக்கிய நபர், அவங்களோட முன்னாள் ஜெனரல், ரிட்டையர்டு ஜெனரல் கியாத் கெல்லாஹ் அவர்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இவர் வந்து வியட்நாம் போரில் ரொம்ப முக்கிய பொறுப்பில் இருந்த நபர் இவர். ஆனால் இவர் எப்படியாப்பட்ட நபர் அப்படின்னா, உக்ரைனுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்றது ஏற்கனவே தனது கருத்து சொன்ன நபர் தான். இருந்தாலும் இப்போ ட்ரம்ப் அவர்கள் நூறு நாள் உனக்கு டைமு, நூறு நாளுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இந்த வாரம் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நூறு நாளைக்கு அப்புறமா அமைதி ஒப்பந்தம் வரல அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ இருந்தே ஒரு பிரபகண்டாவை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ஜெலன்ஸ்கி அவர்கள். இன்னைக்கே என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த தேவோஸ் சுவிட்சர்லாந்தில் world economic forum meeting meeting நடக்குது. இங்கே தமிழகத்தில் இருந்து கூட தொழில்துறை அமைச்சர் போய் கலந்துக்கிட்டாரு. எல்லா மா மாவட்டத்தில் க தொழில்துறை அமைச்சர்கள் எல்லா நாடுமே ஒரு ஒரு வாரம் நடக்கும் ஒரு திருவிழா மாதிரி அந்தந்த நாடு பொருளாதார கூட்டமைப்புகளை பற்றி பேசுவதற்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்திலேயே குறிப்பாக அடுத்த ஒரு செட்டு, அதாவது வடகொரியா அடுத்த இன்னொரு மூணு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஆயிரக்கணக்கான வீரர்களை வந்து உக்ரைனை அடிப்பதற்காக பெரிய திட்டங்களை தீட்டியிருக்காங்க. இது New York times, Pentagon source எல்லாமே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு போடுற பாருங்க. இது வந்து எக்ஸலத்தில். அதுக்கப்புறம் தலைவர் யார் யாரை சந்திச்சிருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள்னா, இங்கே இஸ்ரேலினுடைய பிரசிடென்ட் அவர்கள் ஐசாக் எர்சாக் அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அப்புறம் பிரான்ஸ்னுடைய மிக முக்கியமான மினிஸ்டர்ஸ், பெல்ஜியனுடைய பிரைம் மினிஸ்டர் அலெக்சாண்டர், அப்புறம் இன்னும் முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து எங்கள் நாட்டோட advance key sector, agriculture, energy, education, அப்புறம் இது எல்லாமே ரஷ்யாவுக்கு எதிராக வேலை செய்யணும், எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்திக்காத ஆள் தெரியாது. அசர்பைஜானுடைய தலைவரும் சரி, கத்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் முகமது அப்துல் ரஹ்மான் அல்தானி அவர்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கும்போது தெரியுது, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாயை விரித்து போட்டார் தலைவரே. நீங்கள் வந்து அமெரிக்கா ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு உதவி செஞ்சு தான் ஆகணும், ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுக்கணும், ஆயுதங்களை கொடுங்க, பணத்தை கொடுங்க, அடித்து முடிச்சு துவம்சம் பண்ணி தூளாக்கிறோம், கொடுங்க தலைவரே கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய மீட்டிங்கை போட்டு தள்ளியிருக்கு. அதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த வீடியோ பதிவெல்லாம் பார்க்கும்போது தெரியும். அதையெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷன் என்ன கொடுத்தாருன்னா, குறிப்பாக புட்டின் அவர்கள் வந்து எனக்கு நீங்கள் நேட்டோ நாடுல இணையக்கூடாது, ஆயுதங்கள் குறிப்பாக ஆர்மியை வந்து ரெடியூஸ் பண்ணணும், முன்ன விட அஞ்சு டைம் வந்து ரெடியூஸ் பண்ணணும்னு சொன்னார். ஆனால் நாங்கள் பண்ணலை. எங்களுக்கு ட்ரம்ப் கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அவங்க போனாவே அடடியே வாங்க நீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்குற அளவுக்கு நல்ல ரிலேஷன்ஷிப், கை கொடுப்பாரு, தண்ணி கொடுப்பாரு, வாங்க சாப்பிடுங்க அது மாதிரிலாம் சொல்லுவார். அதனால அவர்கிட்ட அந்த ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி, அது இல்லாமல் இதுக்கப்புறம் நாங்களே நாற்பது பர்சன்ட் ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுற அளவுக்கு எங்ககிட்ட தயாராகிடுச்சு. அதனால் நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அமெரிக்கா கொடுக்கல அப்படின்னாலும் நீங்கள் மீ மீதி நான் உங்ககிட்ட பேசல, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் முடிச்சு துவம்சம் பண்ணி தூளாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிட்டுமே போட்டாங்க. உங்களுக்கு இன்னொரு வீடியோ பதிவு போடுறேன். இந்த வீடியோ பதிவு இன்னைக்கு இஸ்ரேல் வெளியிட்டாங்க காலையில். என்னன்னா, இந்த ஹெஸ்புல்லா நார்த்தன் is northern பகுதியில் பெரிய அளவுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து குறிப்பிட்ட பகுதி ஆயுதங்களை வாங்கி இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த திட்டம் எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஆயுத குடோனும் நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட அடுத்த ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளார தலைவர் அங்கே இஸ்ரேலுடைய பிரசிடென்ட் ஒரு பிட்டை போட்டார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே ரஷ்யானோட ஆயுதம் வந்து ஹெஸ்புல்லா அதை பிடிச்சிங்கல்ல, அதை மட்டும் பிரித்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா பிரித்து மேய்ஞ்சிட்றேன். எப்படி அந்த ஆயுதங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா, ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க நீங்களே நாற்பது பர்சன்ட்டுக்கான ஆயுத ப்ரொடக்ஷன்லாம் வைத்திருக்கிறோம் அப்புறம்லாம் சொல்லிட்டு கடைசியில் இங்கே கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா முடிச்சு தள்ளிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை இன்னொரு அடிஷ்னல் தகவல் என்ன அப்படின்னா, காஜா கலாஸ் அவர்கள் இப்போதான் அவங்க புதுசாக ஃபாரின் பாலிசி தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக நம்ம உயிருள்ள வரைன்றதை விட ஐரோப்பா இருக்கும் வரை உக்ரைனுக்கான ஆதரவுகள் தொடரும். என்ன நம்மளுக்கு ப்ரைஸ் மட்டும் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, கேஸ் ப்ரைஸ் மீதி எல்லாமே இருந்தாலும் ரஷ்யா வந்து இதை விட நம்மளோட மோசமாக இழந்துட்டு இருக்காங்க. அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் இதுக்கு முன்னெல்லாம் one point two three point சிக்ஸ்லாம் இருந்தது, இப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறி இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சக்ஸஸ் தான். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஐரோப்பா மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தொடுக்குவதற்கு பழைய திட்டங்களை வந்து வகித்திருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் நம்ம ஒருங்கிணைய வேண்டிய ஒரு சமயமாக இருக்கிறது. நேட்டோ நாடுகள் இல்லை என்றாலும் ஐரோப்பா பெரிய அளவுக்கு ஒரு டிஃபென்ஸ் பட்ஜெட்டை ஒதுக்கி முடிச்சு தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரியான திட்டங்களை தீட்டியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இவங்க எந்த அளவுக்கு முடிச்சு தள்ளுறாங்க, எந்த அளவுக்கு அமெரிக்கா இல்லாத நிலைப்பாடை இவங்களால எடுக்க முடியும். அப்போ மறுபடியும் இவங்க ரஷ்யா கிட்டையும் இல்லாமல் அமெரிக்காட்டும் அமெரிக்கா கிட்டையும் கேஸ் வாங்காமல் தனிப்பட்ட முறையில் ஐரோப்பாவால் இருக்க முடியும்னா முடி முடியாது. சும்மா மைக்குக்காக பேசலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக முக்கியமான ஒரு நிகழ்வுங்க. மொசாத் ரொம்ப நாள் மொசாத்தை பற்றி எடுக்காமல் இருந்தாங்க. பட்டு நேற்று பகல் நேரத்திலே நடந்திருக்கிறது. அதாவது ஹெஸ்புல்லானுடைய ரொம்ப ஒரு முக்கியமான தலைவர் ஷேக் முகமது ஹமாதி அவர்கள். ஷேக் முகமது ஹமாதி வந்து எங்கன்னா பீகாவேலி ரீஜியன் சொல்லுவாங்க. பீகா ரீஜியன் அப்படின்னா அங்கே சிரியாவிலிருந்து ஒரு பெரிய ஒரு நதியோடை மாதிரி வரும், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ரீஜியன். இந்த ரீஜியன் தான் ஹெஸ்புல்லானுடைய மிக முக்கியமான பகுதிகள். இந்த பகுதியில் ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்து ஹான்னு இப்படி கொட்டாயை விட்டுருக்கிறார். கொட்டாயை விட்டு அப்படியே உட்கா டீயை குடிக்கலாமா அப்படின்ற சமயத்தில் திடீர்னு யாரும் வீட்டுக்கு வெளியே இருந்து இரண்டு மர்ம நபர்கள், அதுதான் ரொம்ப முக்கியம், மர்ம நபர்கள் அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார். அவர் சம்பவ இடத்திலே உயிரை இழந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் வெஸ்ட் ஜெர்மனில் ஒரு விமானத்தை வந்து கடத்துறாங்க. அந்த ஹைஜாக்கிங் பண்ணதில் இவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்பயே அமெரிக்கா இவர் தலைக்கு வந்து விலை பேசியது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நபராக பார்க்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப ஹெஸ்புல்லாவுக்கு ரொம்ப ஒரு முக்கிய நபர், அடுத்த கட்ட தலைவராக கூட வருவார் என்று சொல்லப்படுகிற சமயத்தில் மறுபடியும் மொசாத் ஒரு வேலைகளை செய்திருக்காங்க. இது மட்டும் இல்லை, இஸ்ரேல் ம இன்று லெபனானில் இருக்கக்கூடிய பகுதியில் மறுபடியும் ஒரு எட்டு பகுதியை தாக்கல் பெரிய அளவுக்கு நிகழ்த்தி இருக்காங்க. இன்று துருக்கி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. இன்னைக்கு இஸ்ரேல் மீது தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்திருந்தாங்க. நீங்கள் எதுக்கு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்துனீங்க, எதுக்கு தாக்கல் நடத்துறீங்க அந்த மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. துருக்கின்றதுக்கப்புறம் சிரியாவும் என்ன பண்ண, சிரியா நியூஸ் ஒன்று சொல்லிட்டு நான் போயிடுறேன். ஏன் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இஸ்ரேல் செய்தி வரதுக்கு சிரியானுடைய புதுசாக பொறுப்பேற்றுக்கிட்ட ஹல் ஷபானி அவர்கள், இவர் தான் இப்போ இருக்கக்கூடிய சிரியானுடைய ஃபாரின் ரீஜனுடைய த பொறுப்பேற்றிருக்கிறார். ஹல் ஷபானி அவர்கள் நாங்கள் முப்பது பில்லியனுக்கு மேலே கடன் வாங்கி வச்சுட்டு போயிருக்கிறார் ஆசாத் ரீஜன். அது யார்கிட்ட? ஈரான்கிட்ட, ரஷ்யா கிட்டேயும். இப்போ நாங்கள் திருப்பி கொடுக்கணும்.
ஆனால் நான் உலக நாடுகள்கிட்டையும் குறிப்பாக வெஸ்டர்ன் நாடுகிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், எங்களுக்காக நீங்கள் சகாயம் பண்ண தேவையில்ல, எங்களுக்கு நீ பண உதவி பண்ண தேவையில்ல, எங்கள் மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை நீக்கினீங்களாவே போதும், இந்த எங்ககிட்ட ஐயாவே ரிசோர்ஸ் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் கடனை திருப்பி கொடுத்துட்றோம், அதனால் எங்களை பொருளாதார தடைகளை விட்டு நீக்குங்க அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையை வைத்திருக்காங்க. இன்றைக்கி டெல்லவியூவில் என்ன நடந்தது, இப்போ நம்ம இஸ்ரேலுக்கிட்ட வந்துடலாம். இன்றைக்கி டெல்லவியூவில் என்ன நடந்தது அப்படின்னா, திடீர்னு மர்ம நபர்கள் இரண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, சேம் அங்கே எப்படி மர்ம நபர் ஹெஸ்போலோட முக்கிய தலைவர் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே ஒரு மர்ம நபர்கள் டெல்லவியூடைய முக்கிய தெருவு உள்ள வந்து கத்தியோட வந்து ஒரு ரெண்டு பேர்த்த வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, கொத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு நாங்கள் ஆஃப் டியூட்டி, ஆஃப் டியூட்டின்னு இஸ்ரேலில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு எல்லாமே கன்று வச்சுருந்தா சுற்றுவாங்க. டக்குன்னு எடுத்து அந்த குத்த வந்த ஆளை வந்து சுட்டிருக்காங்க. இன்னொருத்தரை வந்து கொஞ்சம் பாதி உசுரோடு பிடிச்சிருக்காங்க, அவரை பற்றி நான் விசாரணை நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார குறிப்பாக ஜெனின்ல சமைரா என்ற பகுதியில் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ரோடு மீதி எல்லா பகுதியும் பார்த்தோன்னா தோண்டி எடுத்துட்டாங்க. புல்டோசர் விட்டு ஃபுல்லாக தோண்டி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு நினைவு வந்ததுங்க. என்னென்னா, நார்மலாகவே நீங்கள் மழை மழை பொழிந்து ரோடெல்லாம் குண்டு குழியுமா ஆச்சுன்னா நல்ல ஆட்சியாளர்கள் இங்கே நம்ம அவங்கள விட நிதி நெருக்கடி இல்லாத ஒரு ஆட்சி இருக்குது. அப்படி இருந்துமே இங்கே குறைஞ்சது ஒரு மூணு நாலு வருஷம் எடுத்து ரோடு போகிறதுக்கு இல்லையா, நல்ல ரோடு மறுபடியும் கிடைக்கணும்னா அப்படின்னா அங்கே பொருளாதார ரீதியாக ஏற்கனவே பாலஸ்தீன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது. மறுபடியும் அந்த ரோடு அவங்க புனரமைக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல எனக்கு. ஆனால் ரோடு ஃபுல்லாக தோண்டி எடுத்து நிறைய பேர்த்த இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அங்கே முக்கியமான நபர்கள் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு ஏழு பேரை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்கன்ற தகவலும் வந்து கிடைத்திருக்கிறது. அதனால தான் இங்கே குறிப்பாக ஹமாஸ்னுடைய ஹெட்டு, அதாவது வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஹமாஸ்னுடைய ஹெட் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜகர் ஜெபரைன் ஜகர் ஜெபரைன் அவர்கள் காசாவை போல ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் காசாவில் எப்படி ஹமாஸ் வெற்றி பெற்றதோ அதே மாதிரி இங்கேயும் நாங்கள் வெற்றி பெற்றே தீர்வோம். அந்த வெற்றிக்கான இலக்கு வெகு தொலைவில் இல்லை, நிச்சயம் இஸ்ரேல் பாடம் கற்பிப்பார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. முதல் முறையாக இஸ்ரேலினுடைய பத்திரிகைகளே வந்து ரெண்டாயிரத்தி நானூறு எய்டு ட்ரக்கு உள்ள நுழையும் போது எந்த ஒரு லூட்டிங், அதாவது வழியில் யாரும் திருடாம சம்பந்தப்பட்ட நபர்களுக்கே சென்றடைகிறது என்று இஸ்ரேலினுடைய பத்திரிகைகளே எழுதியிருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் பார்க்குறேன். நான் ஏன்னா மூணு நாலு நாளைக்கு அப்புறம் முன்னாடி கூட சொல்லியிருந்தாங்க வழியெல்லாம் வந்து லூட்டிங் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் இப்போ தான் அனுப்புகிற கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு எயிட் ட்ரக்கு உள்ளே போயிருக்கு. உணவு, உடை, மீதி எல்லா பொருளும் உள்ளே போயிருக்கு. அது எல்லாமே லூட்டிங் பண்ணாங்க போய் சேர்ந்துருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய டென்ட்டுகள் அங்கங்கே நிரந்தரமாக இல்லை, கொஞ்சம் இப்போது நிலைமைக்கு அமைச்சிருக்காங்க. மக்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் புனரமைப்பு வாழ்க்கையை நோக்கி, அதாவது வீடு கட்டுறதுக்கோ மற்றதுக்கோ பெரிய அளவுக்கு பிளான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த கட்ட மக்களை வெளியேற்றுறாங்க. இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மூமெண்ட் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் நம்ம. ஆனால் அடுத்தடுத்த தலைவர்கள் குறிப்பாக ராஜினாமா பண்ணுறாங்க. சரி, இன்னொரு மிக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னா, ஸ்லோவோக்கியா, ஐரோப்பா நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்லோவோக்கியா, ஹங்கேரிக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்லோவோக்கியானுடைய பிரைம் மினிஸ்டர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் திடீர்னு இப்போ இருபத்தி மூணாம் தேதி ஒரு அவசர கூட்டத்துக்கு கொடுத்துருக்கிறார். என்னன்னா, ஜார்ஜியா இருக்குல்ல, ஜார்ஜியாவில் எப்படி வெளிநாட்டுக்குழு வந்து அங்கே கோபா கிட்ஸ் அவர்கள், ஜார்ஜியானுடைய பிரைம் மினிஸ்டர் கோபா கிட்ஸ் அவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரபிள் பண்ணி போராட்டம் பண்ணி இப்போ போராட்டம் ஓஞ்சி போச்சு. இப்போ இப்போ இல்லை, இது எல்லாமே வெளிநாட்டு சக்திகள். அதே சக்திகள் அந்த ஓஞ்சி போன டீம் வந்து இப்போ நேராக வந்து ஸ்லோவாக்கியாவில் இறக்கி வச்சிருக்காங்க. எனக்கு எதிராக வேலை செய்வதற்கு பலே திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஜெலன்ஸ்கிக்கு எதிராகவும் நேட்டோவுக்கு எதிராகவும் ஐரோப்பாவுக்கு எதிராகவும் வேலை செய்கிறேன் என்று என்னை கங்கணம் கட்டிக்கொண்டு என்னை தூக்குவதற்கு பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டங்களை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக கூட்டுங்கள் கூட்டத்தை என்று ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி அந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரா. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கிளைமேக்ஸ்லாம் அடுத்து மிக முக்கியமான பதிவு என்னன்னா, இப்போ நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இது வந்து தைவானும் அங்கே சீனாவும் கீழே இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு மாசு அப்படின்ற ஒரு குட்டி ஐலாண்டு. இந்த ஐலாண்டை இணைக்கக்கூடிய மிக முக்கியமான கேபிள் ரெண்டு கட்டாகி போச்சு. இதே வேலை கத்தி கப்பலோடயே சுத்துறாங்க, கட் பண்ணிட்டாங்க. யாரா இருக்கும் நீங்களே சொல்லுங்க. இல்லை நீங்களே சொல்லிடுங்க யாரா இருக்கும். இந்த புலன் விசாரணையில நீங்களே ஜெயிச்சிடுவீங்க. தைவான் வந்து அந்த நாட்டின் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. இதே வேலையாக கங்கணம் கட்டி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியல. தொடர்ந்து தைவானை சீண்டிட்டே இருக்கிறாங்க. பனாமாவில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் ட்ரம்ப்புக்கு எதிராக. ஏன்னா சீனாவோடு இணைந்து பனாமா கால்வாய் எங்களுக்கு அதிகமான வரி விதிக்கிறாங்க, அதனால் நாங்கள் அதை அபகரிக்கிறோம்னு சொன்ன வார்த்தைக்காக பனாமா ஃபுல்லாக ட்ரம்ப்போட உருவ பொம்மை, அமெரிக்காவோட தேசிய கொடிகளை எரித்து கொண்டிருக்கிறார்கள். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இஸ்ரேலினுடைய ஒரு லாஜிஸ்டிக் கப்பல் ஒன்று, அதாவது கேலக்ஸி லேடர்ன்ற கப்பல், அதான் முத முதல்ல எமினி அவதிகள் கடத்திட்டு போன மொத கப்பல். எப்போ? நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே வந்துருச்சு. இடையில எமினி அவதிகள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கப்பலை வந்து டூரிஸ்ட் பிளேஸ் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. பெரிய நபர்கள் படகுல வந்து இந்த கப்பலை மேலே சுற்றி காட்டிட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிற ஒரு டூரிஸ்ட் பிளேஸே ஆக்கிட்டாங்க. இப்போதான் மனசை வந்து நான் அந்த கப்பலை திருப்பி கொடுத்துட்றோம், அது என்ன இஸ்ரேல் ஆதரவான கப்பல், இப்போ போர் நிறுத்தம் வந்து காசா மக்கள் ஓரளவுக்கு ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இந்த வேலையிலே, இதுக்கப்புறம் உங்களுடைய கப்பல் எங்களுக்கு எதுக்கு, அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் நிறுத்திட்டு நான் திருப்பி ஒப்படைக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. அந்த கப்பலில் வேலை செஞ்ச நபர்கள் வந்து இப்போ எமினி அவதிகள் நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நான் இங்கேயே இருந்துக்கிறேன், எனக்கு எதனா வேலை இருந்தால் போட்டு கொடுங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்றாங்களாம். அதுல இருந்து ஒரு பதினஞ்சு வேலை செய்த நபர்கள் வந்து இடையில அனுப்பிச்சிட்டு மீதி எல்லாமே வந்து ஐயா நீங்கள் அருமையான பார்த்துக்கிட்டீங்க ரொம்ப, என்ன இடையில போட்டிருந்தாங்க ஒரு தடவை. அதில் கப்பல் இருந்த மாலுமிகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பான சாப்பாடு, இல்லை ஹூ ஹூக்குன்னா அந்த புகை விடுவாங்களா அந்த மாதிரிலாம் அப்படி இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணி ரொம்ப ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க ஒரு ஒன்றரை வருஷமா. இப்போ ஐயா நீங்கள் திடீர்னு அனுப்புனா நான் எங்கே போவேன், என்ன உங்களையே உங்ககிட்டயே இருந்துக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களாம், சும்மா ஜோக்குக்காக. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.